ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் நேராக கோவிலுக்கு கிளம்புறாங்க. பாட்டி கோவிலில் நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி வேண்டிட்டு இருக்காங்க, கடவுளே எப்படியாச்சும் இந்த ஜாக்கு பூஜை நல்லபடியாக நடந்து முடியணும். முதல் தடவையாக என் பையன் அவன் குடும்பத்தோட ஊருக்கு வாரான். அதே போல் என் பையனை வச்சு நாங்கள் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துறோன்னு சொன்ன மாதிரி நல்லபடியாக இந்த கும்பாபிஷேகமும் நடத்த முடியணும்ப்பா. எங்கள் குடும்பம் நல்லபடியாக ஒற்றுமையாக இருக்க நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு பாட்டி வந்து வேண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக்ட ஃப்ரெண்ட் வந்து இளையராஜா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கோட் ஷூட்லாம் போட்டு நம்ம கார்த்திக் மாதிரி நடிச்சு வராங்க. ஏன்னா சேதுபதி ஐயாவோட பேருனா அவங்க தான் நடிக்க போகிறாங்க. ஸோ அவங்களும் வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா எல்லாரும் கோவிலுக்கு வந்ததும் நம்ம கார்த்திக் மயில் ரெண்டு பேரும் ராஜாவை கூட்டிட்டு வராங்க தனியாக. இங்கே பாரு, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, நீ தான் சேதுபதி ஐயாவோட பேரா, அதுக்கேற்ற மாதிரி தான் நீ அத்தைக்கிட்டே பேசணும் அப்படின்னதும் மாப்பிள்ளை சொல்லிட்டல, என்ன எந்த ஒரு ரவுடிங்களும் அடிக்காம நீ பார்த்துக்கோ, நல்லபடியாக நடிச்சு நான் மாஸ் பண்ணிடுறேன் அப்படின்னதும் இங்கே பாரு, ஏதாச்சும் சொதப்புன மவனே அவ்வளோதான், எங்கள் அத்தை வளமையாக பொருள் ஒன்று வச்சிருப்பாங்க, அதெல்லாம் அதால உன் கதையை முடிச்சிடுவாங்க அப்படின்னு மயில் சொன்னதும் என்னப்பா இது இவர் இப்படி பேசிட்டு இருக்காரே அப்படின்னு ராஜா சொன்னதும் இங்கே பாரு அதெல்லாம் சும்மா நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னுட்டு ராஜாவையும் கூட்டிட்டு வராங்க. ஸோ பாட்டி ராஜா ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரே கோவிலே மீட் பண்ணுறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, மறுபடியும் சொல்கிறேன், நாம் அங்கேருந்து கிளம்பும் போது சொன்னது தான், கோவிலுக்கு வந்துட்டோம், ஜாக்க பூஜையை முடிச்சோமா, மறுநாள் கும்பாபிஷேகத்தையும் முடிச்சோமான்னு இருக்கணும் இல்லையா, அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்களோட ஃப்ரெண்ட் ராஜா வந்து வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து அத்தை எப்படி இருக்கீங்க அப்படின்னதும் உடனே நம்ம பாட்டி வந்து என்ன சாமுண்டீஸ்வரி பார்க்குற, இதான் என்னோட பேரன் அப்படின்னதும் பார்க்குறதுக்கு காமெடி பீஸாக இருக்கான், இவனை தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தல அப்படின்னதும் இந்த பக்கம் ராஜா வந்து என்னது காமெடி பீஸா அப்படின்னு சொல்லி கோபப்படுறாங்க. ஆமாம் சி, இவனுக்கும் என் பொண்ணுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, கடவுளாக பார்த்து நல்ல வேலை எங்கள் வீட்டுக்கு ராஜாவை மாப்பிள்ளையா அனுப்பிட்டாரு அப்படின்னு நம்ம இளையராஜாவை கழுவி ஊற்றிட்டு சாமுண்டீஸ்வரி கிளம்பினதும் என்னப்பா அது உன் அத்தை என்னை இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு போறா, எனக்கு வர கோபத்துக்கு அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் சரி சரி அத்தை உண்மையை தானே சொன்னாங்க, பொறுமையாரு அப்படின்னதும் ரொம்ப அசிங்கமாக போயிடுது நம்ம ராஜாவுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஜாக பூஜை நடத்துறதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டுருக்கு. அப்போது சந்திரா வந்து சிவனாண்டிக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணோம், கடைசியில் எல்லாருமே கோவிலுக்கு வந்துட்டாங்க, யாக பூஜையும் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னதும் இந்த பக்கம் சிவனாண்டி இங்கே பாரு, யாக பூஜை நடக்குது அப்படின்னு நாம ஈஸியாக விட்டுறக்கூடாது சந்திரா, எப்படியாச்சும் நடக்க போகிற அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம நிறுத்தியே ஆகணும் அப்படின்னதும் ஆமாங்க, என்ன வழி பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு இவங்க வந்து குழப்பமாக இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நல்லபடியாக வந்து ஜாக பூஜையை முடிச்சிடுறாங்க. அப்போ நம்ம பாட்டி வந்து இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, நான் என்னோட பேச்சைனே மதிக்கலைனாலும் உன் குடும்பத்துக்காக இந்த கோவிலுக்கு வந்து நல்லபடியாக சிறப்பாக ஜாக பூஜையை நடத்தி கொடுத்துட்டேன். ஆனால் இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்கும் நீ தான் நல்லபடியாக நின்று இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிக்கணும் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி அதுக்காக உன் வீட்டில் மட்டும் தங்கம்னு நினைக்காத, எங்களுக்காக வேற வீடு வேணும், அப்போதான் நாங்கள் இந்த கும்பாபிஷேக பூஜையை நடத்தி கொடுப்போம் அப்படின்னதும் இந்த பக்கம் பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரி சொந்த வீடு நம்மக்கிட்ட இருக்கும்போது இப்படி அடுத்தவன் வீட்டில் தங்குறேன்னு பேசிட்டு இருக்க, இங்கே இருக்கிறவங்க என்ன பேசுவாங்க சாமுண்டீஸ்வரி, நம்ம எல்லாரையும் தான் அசிங்கமாக பேசுவாங்க, நான் அசிங்கப்பட்டாலும் படுவனே தவிர உன் வீட்டில் என் காலடி படாது, நீ எங்களுக்கு மறு வீடு ரெடி பண்ணி தரையா, இல்லை நாங்கள் எங்கள் குடும்பத்தோட ஊருக்கு கிளம்பவா, கும்பாபிஷேக பூஜை நடக்கணும்னா வீடு ரெடி பண்ணி தா, இல்லையா நாங்கள் போயிட்டே இருக்கோம் அப்படின்னதும் பாட்டிக்கு வேற வழி தெரியல. உடனே நம்ம கார்த்திக் வந்து அத்தை நான் இங்கே ஒரு வீடு பார்த்து வச்சிருக்கேன், நம்ம அங்கே போய் தங்கலாம் அப்படின்னதும் சரி மாப்பிள்ள அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம பாட்டியோட ஊர்லேயே, அதுவும் பாட்டியோட கெஸ்ட் ஹவுஸை தான் நம்ம கார்த்திக் வேற ஒருத்தங்க வீடுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வேற ஒரு வீட்டில் வந்து நம்ம கார்த்தியோட குடும்பம் எல்லாரும் தங்குவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டியும் அதே ஊருக்கு வந்துடுவாங்க. ஸோ எப்படியாச்சும் இதை நாம தடுத்து நிறுத்தியே ஆகணும். இதில் மெயினான ஆளே அந்த ராஜராஜன் தான். பேசாமல் அவனை வந்து நாம் தூக்கிட்டோம்னா கண்டிப்பாக இந்த கும்பாபிஷேகம் நடக்காது அப்படின்னுட்டு சிவனாண்டி என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ராஜராஜனை வந்து கடத்துறதுக்கும் அநேகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இல்லைன்னு சொன்னால் இன்னொரு பக்கம் நம்ம இளையராஜா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொதப்பையும் சொதப்பிடுவாங்க. அப்படி சொதப்பினா நம்ம சந்திராவுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வரும். உடனே இந்த விஷயத்த சிவனாண்டி கிட்ட சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறவன் எனக்கு என்னமோ உண்மையான பேருனா தெரியலைங்க, கண்டிப்பாக இவன் ஒரு நாடகம் தான் போட்டுட்டு இருக்கணும், ஆனால் இந்த கிழவியோட பேருன்னு அவனாக இருக்க முடியாது, அப்படி அந்த பேரை யார் அங்கே இருப்பாங்க, அதான் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னு போது இன்னொரு பக்கம் நம்ம சிவனாண்டி இப்போ உண்மையான பேருன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல அந்த ராஜா, அவனை பிடிச்சி நான் ரெண்டு தட்டு தட்டுறேன், அதுக்கப்புறமா எல்லா விளக்கமும் தெரியும் அப்படின்னுட்டு நம்ம இளையராஜாவோட பேரை கார்த்திக் ராஜன்னு சொல்லியிருப்பாங்க.
ஸோ சிவனாண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இளையராஜா வந்து கடத்துவாங்க. ஸோ அவன்கிட்ட அடி அடின்னு அடித்து உடனே உண்மைகளை வாங்குறதுக்கும் அநேகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடிக்க பயத்தில் நம்ம கார்த்திக்கோட ஃப்ரெண்டும் நம்ம கார்த்திக் தான் உண்மையான பெயரை, அவன் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனுங்கிற உண்மையை சிவனாண்டிக்கிட்ட உடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்க.